வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ள புதிய கல்வி மற்றும் பாடத்திட்ட சீர்திருத்தங்களின் கீழ் தயாரிக்கப்பட்ட மத விடயங்கள் தொடர்பான அனைத்து தொகுதி கூறுகளும் மத குழுக்களுக்கு பகுப்பாய்வுக்காக சமர்ப்பிக்கப்படும் என்றும் கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் விதமாகவே பிரதமர் இவ்வாறு கூறினார். புதிய பாடத்திட்டத்தில் வரலாற்று பாடத்துடன் தொடர்புடைய வரலாற்று உள்ளடக்கம் தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்தப்படும் என்றும் பிரதமர் இதன்போது தெரிவித்தார். வரலாற்று விடயங்களில் ஏதேனும் சிதைவுகள் அல்லது விடுபடல்கள் இருந்தால் அவை அமைச்சகத்துக்குள் உள்ள மத ஆலோசனை குழுவின் மூலம் மதிப்பாய்வு செய்யப்பட்டு தீர்க்கப்படும் என்றும் பிரதமர் மேலும் வலியுறுத்தினார். தேசிய கல்வி நிறுவனத்தால் நியமிக்கப்பட்ட அனைத்து குழுக்களிலும் தமிழ் பேசும் உறுப்பினர்கள் உள்ளனர் என்றும் நூறிற்கும் மேற்பட்ட நிபுணர்கள் தற்பொழுது பாடத்திட்ட சீர்திருத்த செயல்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர் என்றும் பிரதமர் தெரிவித்தார். சீர்திருத்தங்களை செயல்படுத்துவது கல்வி திணைக்களத்தின் அதிகாரிகளால் மேற்பார்வையிடப்படும் என்றும் முழு செயல்முறையிலும் உள்ளடக்கம் மற்றும் சமத்துவத்தை உறுதி செய்யும் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார். இரண்டு அரசியல் கட்சிகளின் முன்னாள் பொதுச் செயலாளர்கள் இருவர் முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தலைவருமான மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து சுமார் இரண்டு மணி நேரம் கலந்துரையாடியுள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் பொதுஜன ஐக்கிய முன்னணியின் தற்போதைய தலைவர் அனுர பிரியதாச யாப்பா மற்றும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் முன்னாள் பொதுச் செயலாளர் பொதுஜன ஐக்கிய முன்னணியின் தற்போதைய உறுப்பினர் சுசில் பிரேமஜயந்த ஆகியோர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் கலந்துரையாடியுள்ளனர். இந்த சந்திப்பு இருபத்தி நான்காம் தேதி மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பமாகி இரவு ஏழு மணி வரை மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்தில் நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுசில் பிரேமஜயந்த மற்றும் அனுர பிரியதாச யாப்பா ஆகியோர் முன்னாள் ஜனாதிபதியிடம் பிளவுபட்ட எதிர்க்கட்சிக்கு பதிலாக எதிர்க்கட்சிகள் ஒன்றுபட வேண்டும் என்றும், குறிப்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் உடைந்த பகுதிகளை ஒன்றிணைத்து ஒரு வலுவான எதிர்க்கட்சியை உருவாக்க வேண்டும் என்றும், இந்த விஷயத்தில் வழிகாட்டுதல்களையும் உதவியையும் வழங்க வேண்டும் என்றும், மஹிந்த ராஜபக்சவின் பரந்த அனுபவத்தை இதற்காக பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர்கள் இருவரும் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டிற்காக விரைவில் ஒரு வலுவான எதிர்க்கட்சியை உருவாக்க வேண்டும் என்றும் இந்த இரண்டு அரசியல்வாதிகளும் முன்னாள் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதற்கு பதிலளித்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இது ஒரு நல்ல திட்டம் என்றும் எந்த நேரத்திலும் அதற்கு தயாராக இருப்பதாகவும் கூறினார். இதற்காக தொடர்ந்தும் விழிப்புடன் இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு இலங்கையின் முதியோர் சனத்தொகை இருபத்தி ஐந்து தசம் நான்கு சதவீதமாக அதிகரிக்கும் என கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் தொகை அமைச்சின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுகாதார, வெகுசன ஊடக மற்றும் மகளிர் வலுவூட்டல் பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் அக்டோபர் முதலாம் திகதி கொண்டாடப்படும் உலக முதியோர் தினத்துடன் இணைந்த வகையில் இலங்கையில் முதியோருக்கான தேசிய கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து வெளியிடுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட சனத்தொகை கணக்கெடுப்பின்படி பன்னிரண்டு தசம் நான்கு சதவீதமாக இருந்த நாட்டின் முதியோர் சனத்தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட சனத்தொகை கணக்கெடுப்பின்படி பதினெட்டு தசம் மூன்று வீதமாக உயர்ந்துள்ளது என்றும் அதிகாரிகள் தரவுகளை சமர்ப்பித்து குறிப்பிட்டனர். அதற்கு அமைய இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டளவில் இலங்கையின் முதியோர் சனத்தொகை இருபத்தி ஐந்து தசம் சைபர் நான்கு வீதம் வரை உயரும் என முன் அறிவிக்கப்பட்டுள்ளது எனவும் அவர்கள் தெரிவித்தனர். எனவே இந்த தேசிய கொள்கை மூலம் அந்த சமூக பிரிவினருக்கான உரிய கவனிப்பையும் பாதுகாப்பையும் வழங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்றும் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் தொகை அமைச்சின் அதிகாரிகள் தெரிவித்தனர். ஜனாதிபதி அமெரிக்காவிற்கான தனது விஜயத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்து ஜப்பானுக்கு சென்றுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொது சபை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பானிய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் முப்பதாம் தேதி வரை ஜப்பானுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்கின்றார். ஜனாதிபதியுடன் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்றில் புகுந்து திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட நால்வர் கோப்பாய் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த திருட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் பத்தொன்பது, இருபத்தி ஏழு, முப்பது மற்றும் முப்பத்தி இரண்டு வயதிற்குடைய நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கோப்பாய் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். குறித்த வர்த்தக நிலையமானது நேற்று முன்தினம் இரவு உடைக்கப்பட்டு இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் திருடப்பட்டிருந்தன. இந்நிலையில் வர்த்தக நிலைய உரிமையாளர் சம்பவம் குறித்து கோப்பாய் காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்திருந்தார். இதைத் தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்ட கோப்பாய் காவல்துறையினர் குறித்த சந்தேக நபர்கள் நால்வரையும் கைது செய்ததுடனும் திருடப்பட்ட பொருட்களையும் மீட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்களிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் குறித்த நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக கோப்பாய் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
தற்போது தரமற்ற முறையில் இயங்கி வரும் பல உணவகங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ஹட்டன் நகரில் உள்ள வெதுப்பகம் ஒன்றில் பொதி செய்யப்பட்ட பானிலிருந்து மனித தோல் துண்டுகள் மீட்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் பான் கொள்வனவாளர்களால் ஹட்டன் சுகாதார அதிகாரிகளுக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் பானில் கை விரலில் ஏற்பட்ட காயத்தின் தோல் துண்டுகள் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. வெதுப்பக உரிமையாளர்களுக்கு எதிராக கட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு எதிர்வரும் அக்டோபர் முதலாம் திகதி நீதிமன்றத்தில் விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றன. குறித்த சம்பவம் தொடர்பாக ஒன்று அல்லது இரண்டு முன்னாள் இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களை சந்தித்து கலந்துரையாடிய போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மத்திய வங்கி பிணைமுறி விவகாரத்தில் அரசாங்கத்திற்கு பத்து பில்லியன் ரூபாவுக்கு மேல் இழப்பீடு ஏற்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுனா மகேந்திரனுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு ஜனவரி பதினாறாம் தேதி மீண்டும் விசாரணைகளுக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு பிரதம நீதிவான் உத்தரவிட்டார். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபரை முந்தைய விசாரணை தேதியில் நீதிமன்றத்தின் முன்னிலையாகுமாறும் கொழும்பு தலைமை நீதிவான் நீதிமன்ற அழைப்பாணை அனுப்பியதாக நீதிவான் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். சம்பவம் தொடர்பான ஆதாரங்களை கையூட்டல் அல்லது ஊழல் ஆணைக்குழு நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தது. முறைப்பாடு தொடர்பாக இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளின்படி முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுனா மகேந்திரன் மீது ஊழல் குற்றச்சாட்டின் பேரில் வழக்கு தொடர முடியும் என்றும் சுட்டிக்காட்டி கையூட்டல் அல்லது ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் ஆதாரங்களை சமர்ப்பித்தன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மத்திய வங்கி பிணைமுறி விநியோகத்தின் மூலம் அரசாங்கத்திற்கு பத்து பில்லியன் ரூபாவிற்கு மேல் இழப்பீடு ஏற்பட்டதாக கையூட்டல் அல்லது ஊழல் ஆணைக்குழு தாக்கல் செய்த முறைப்பாட்டை பரிசீலித்த பின்னர் நீதிவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். இந்த சம்பவம் தொடர்பாக அர்ஜுனா மகேந்திரன் சந்தேக நபராக பெயரிடப்பட்டதாக கையூட்டல் அல்லது ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கையூட்டல் அல்லது ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்து பிப்ரவரி இருபத்தி ஏழு அன்று நடைபெற்ற பிணைமுறி ஏலத்தில் அரசாங்கத்திற்கு அறுநூற்றி எண்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியது உட்பட இருபத்தி மூன்று குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கையூட்டல் அல்லது ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். நேதன்யாகுவின் உரையை அப்பட்டமான பொய்கள் என்று ஹமாஸ் கண்டித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் பொது சபையில் இஸ்ரேலிய பிரதமர் நேதன்யாகு உரையாற்றினார். அவருடைய உரையில் பலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் செயலை விமர்சித்திருந்ததுடனும் பல விடயங்கள் தொடர்பில் கருத்து தெரிவித்தார். இந்த நிலையில் அவருடைய உரையை விமர்சிக்கும் வகையில் ஹமாஸ் அமைப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அப்பட்டமான பொய்கள் மற்றும் முரண்பாடுகள் கொண்ட ஒரு தவறான உரையை நேதன்யாகு நிகழ்த்தியுள்ளதாக ஹமாஸ் குறிப்பிட்டுள்ளது. பொய்கள் ஒருபோதும் உண்மையை மாற்றாது எனவும் ஹமாஸ் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதற்கான இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் முடிவை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு விமர்சித்துள்ளார். இந்த நடவடிக்கை முழுமையான பயனற்ற செயல் என குறிப்பிட்ட அவர் இது ஒரு பைத்தியக்காரர் செயல் என கூறினார். ஐக்கிய நாடுகள் பொது சபை கூட்டத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அந்த நாடுகளின் முடிவுகள் இஸ்ரேலுக்கு தேசிய தற்கொலை என சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேல் வேண்டுமென்றே பொதுமக்களை குறிவைக்கிறது என்ற குற்றச்சாட்டுக்களை மறுப்பதாகவும் நேதன்யாகு குறிப்பிட்டார். இஸ்ரேல் மீது சுமத்தப்பட்ட இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் நேதன்யாகு கருத்து தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவால் இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளுக்கு நூறு சதவீதம் வரி விதிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த வரி விதிப்பு எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதலாம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இறக்குமதி செய்யப்படும் அனைத்து உரிமம் பெற்ற மருந்துகளுக்கு நூறு சதவீதம் வரி விதிக்கப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் மருந்து நிறுவனங்கள் தங்களது உற்பத்தி கூடங்களை அமெரிக்காவில் நிறுவ வேண்டும் எனவும் அது கட்டுமானத்தில் இருந்தால் அவர்களுக்கு இந்த வரி விதிப்பில் விலக்கு அளிக்கப்படும் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்த அதிரடி அறிவிப்பு இந்திய மருத்துவ ஏற்றுமதி வணிகத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இறக்குமதி செய்யப்படும் சமையலறை மற்றும் குளியலறை பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரியும் தளபாடங்களுக்கு முப்பது சதவீத வரியும் விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு மற்றும் உள்நாட்டு உற்பத்தி செயல்முறையை கருத்தில் கொண்டு இந்த வரி விதிப்பை அறிவிப்பதாக தனது ட்விட்டர் சமூக வலைதளத்தில் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ட்ரம்பின் இந்த புதிய அறிவிப்பு அமெரிக்காவின் பணவீக்கம் மற்றும் பொருளாதார ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றும் வணிகத்துறை வல்லுநர்கள் எச்சரித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.